புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான மாநில எய்ட்ஸ் கவுன்சில் மற்றும் எய்ட்ஸ் திட்ட சட்டமன்ற குழு உறுப்பினர்களின் ஒருங்கிணைந்த கூட்டம் தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கான அழைப்பு கடிதம் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மூலம் 2 உயர்மட்ட குழு உறுப்பினர்களுக்கு அனுப்பப்பட்டது. இந்த உயர்மட்ட குழுவில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அனைத்து அமைச்சர்கள், 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு அரசு துறைகளை சார்ந்த இயக்குநர்கள் மற்றும் அதிகாரிகள் உறுப்பினர்களாக உள்ளனர். புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் குழுவிற்கு ஒருங்கிணைப்பாளராக உள்ளார். கூட்டத்தில் HIV AIDS தடுப்பு திட்டம் புதுச்சேரியில் செயல்படுத்தப்படுகின்ற நிலை மற்றும் HIV தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாநில அரசால் அளிக்கப்படும் உதவி திட்டங்கள் குறித்து கலந்தாலோசிக்கப்பட்டது. கூட்டத்தின் முடிவில் HIV AIDS நோய் தொற்றுடன் புதுச்சேரியில் வாழ்ந்து வருபவர்களுக்கு புதிய உதவி திட்டங்கள் முதல்வரால் அறிவிக்கப்பட்டது. கூட்டத்திற்கு முன்னதாக சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்தகுமார் ரே வரவேற்புரையாற்றினார். முதல்வர் ரங்கசாமி விழாவினை துவக்கி வைத்து தலைமை உரையாற்றினார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினார். சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் வாழ்த்துரை வழங்கினார். மத்திய அரசின் தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பின் துணை இயக்குநர் ஜெனரல் டாக்டர் டான்சின் டிக்கிட் இந்த கூட்டத்தில் மத்திய அரசின் பிரதிநிதியாக கலந்து கொண்டு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து பேசினார். சுகாதாரத்துறை இயக்குநர் மருத்துவர் செவ்வேல் நன்றி உரை கூறினார். கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை சுகாதாரத்துறை இயக்குநர் மருத்துவர் செவ்வேல், பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்க திட்ட இயக்குநர் மருத்துவர் அருள் விசாகன் மற்றும் துறை அதிகாரிகள் செய்திருந்தனர்.
வரைக்கும் என்ன நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு இந்திய அளவில் 0.20% இருக்குதுன்னா நம்முடைய புதுச்சேரியில் 01.8. அது உண்மையிலே நமக்கு ஒரு பெருமையாக இருந்தாலும் இன்னும் குறைவாக வேண்டும், குறையணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணம். இந்த குறைவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த கட்டுப்பாடு எப்படி என்பதை நாம் மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும். நோய் வராமல் இருக்கிறதுக்கு, நோய் வர காரணம், அது நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்ன, இதையெல்லாம் நம்முடைய துறையானது மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். நோய்க்கு தேவையான மருந்து நம்முடைய துறையின் மூலமாக சரியான நபர்களுக்கு சரியான நேரத்தில் குறித்த நேரத்தில் வழங்கப்பட்டு வருகிறது.